ஹாய் செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது best loving couple of twenty twenty five in Vijay television. Love பிடிக்காதவங்க கூட ஒரு சிலரோட லவ்வை பார்க்கும்போது பா செம்மன்னு உருகி அவங்களும் அந்த லவ் ஃபீலுக்கே வந்து போயிடுவாங்க. ஸோ அப்படி நம்ம விஜய் டிவி சீரியலில் எந்த ஜோடியோட லவ்வை பார்க்கும்போது நமக்கும் அந்த ஃபீல் ஆகுது, அந்த best loving couple of twenty twenty five விருதை வாங்க போகிறது யார் அப்படிங்கிறத வாங்க பார்த்துடலாம். இந்த கேட்டகரிக்கும் நான்கு லவ்விங் கப்புள்ஸ் வந்து நாமினேட் ஆகுறாங்க. And the first nominated loving couple Anbu and Kanmani for Kanmani Anbudan. Kanmani Anbudan சீரியலில் இருக்கிற நம்ம அன்பு கண்மணியோட லவ்வுமே இப்போ வந்து வேற லெவலில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இவங்களோட லவ்விங் பேருக்கு வந்து ஸோ லவ்விங் பேருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சடனாக ட்ரெண்ட் ஆகி இந்த பேருக்கான ஃபேன்ஸுமே இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க.
லேட்டும் ஆகாது, காலும் வலிக்காது.
And the second nomination Raghav and Abhi for Nee Naan Kadhal. புதுவிதமான இந்த காதல் ஜோடியோட ஒவ்வொரு லவ் சீனுமே வந்து வேற லெவலில் போயிட்டு இருக்கு. அபி அண்ட் ராகவ் ஆகிய ரெண்டு பேரோட காம்பினேஷனுமே வந்து செம்மையாக மேட்ச் ஆகியிருக்கு. ஆக்டிங் வைஸும் வந்து நேச்சுரலாக நேச்சுரலாக டச்சிங்காக வந்து மனதை வருடும் வகையிலுமே இருக்குது. ஸோ இவங்களுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேன்ஸ் வந்து மக்கள் மத்தியில் வந்து ட்ரெண்ட் ஆகி நல்ல ஒரு ஃபேன்ஸ் வந்து இந்த கப்புள்ஸுக்குமே இருக்குது.
இனிமே நீ இல்லாம என்னால இருக்க முடியாது அபி. நான் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன்டி.
அண்ட் இந்த கேட்டகரிக்கு தேர்ட் நாமினேஷனில் இருக்கிறது Vijay and Kaveri for Mahanadi. இந்த ஜோடியோட லவ்வுமே ரொம்பவே டச்சிங்காக இருக்கும். ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மனசில் வந்து லவ் இருந்தும் கல்யாணம் ஆகியும் சில காரணங்களால் சேர்ந்து வாழ முடியாமல் பிரிஞ்சு ரெண்டு பேருமே காதலால் வந்து தவிக்கிறாங்க. ஸோ இவங்களோட காதல் தவிப்பை பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு சில சீன்லாம் நமக்கே கண்ணீர் வந்துடுதுங்க. அந்த அளவுக்கு ஆக்டிங் வைஸ் இந்த ஜோடி வந்து பின்னி பெடல் எடுக்கிறாங்க.
தவிக்குதே இதுதான் இனி நிஜமா.
இந்த கேட்டகரிக்கான fourth nomination Kathir and Raji for Pandian Stores season two. இவங்களும் வெளியே வந்து லவ் இல்லாத மாதிரி இருந்தாலுமே உள்ளுக்குள்ளே லவ் வச்சுக்கிட்டு வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சு நடக்கிறது, அந்த கேர் கேர் பண்ணி பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு லவ்விங் கப்பலாக நம்ம கதிர் அண்ட் ராஜி வந்து இருக்காங்க. ஸோ இவங்களோட லவ் கப்புள் லவ் கப்புள்ஸ் பேரிங்க்குமே வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ இந்த நாலு ஜோடியுமே பெஸ்ட் லவ்விங் கப்புள்ஸ் தான். பட் போட்டின்னு வந்துட்டால் யாரோ ஒருத்தருக்கு தானே ஃபர்ஸ்ட் பிளேஸ் விருது கொடுக்க முடியும். ஸோ இந்த நாலு லவ்விங் கப்புள்ஸில் இருந்து உங்களுக்கு எந்த கப்புள்ஸ் வந்து ரொம்ப பிடிக்குது, உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய வாக்குகளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த best loving couples twenty twenty ஃபைவ்க்கான விருதை இந்த நான்கு கப்புள்ஸில் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா தெரிஞ்சுக்கலாம். வரட்டா.